இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. இயேசு கிறிஸ்து தொழுகை கூடத்தில் அமர்ந்து ஏட்டுச் சொல்லை பிரிக்கின்ற பொழுது, ஏசாயாவின் ஏட்டுச் சொல்லை எடுத்து பிரிக்கின்ற பொழுது அவர் வாசித்த அந்த பகுதி, ஆண்டவருடைய ஆவி என் மேலே உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்தார். ஆம் பிரியமானவர்களே, அதனால் தான் நம்ம வாசிக்கிறோம் திருத்துதர் பத்து முப்பத்தி எட்டில் பரிசுத்தாவின் வல்லமையினால் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிசாசு துன்பப்படுத்தி எல்லாரையும் சுகப்படுத்தி செல்லுமிடமெல்லாம் நன்மையை செய்து கொண்டு சென்றார். ஏனெனில் ஆண்டுடைய ஆவி அவர் மேல் இருந்தது, அந்த அபிஷேகம் அவரை நிறைத்திருந்தது. பார்வையற்றோர் பார்வை பெறுவர். மத்தேயு ஐந்து எட்டில் வாசிப்பது போல இதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் சுத்தமுள்ளவர்கள் பரிசுத்தமுள்ளவர்கள் இறைவனை காண்பார்கள். ஒடு சிறைப்பட்டோருக்கு விடுதலை, சிறைப்பட்டோருக்கு விடுதலை, சிறைப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். ஆம் பிரியமான, பலவிதமான சிறையிருப்பில் கடன், கண்ணீர், கவலை, கஷ்டம் எனும் பலவிதமான சிறையிருப்பில் த சிக்கி தவிக்கக்கூடிய பிள்ளைகளை விடுவிக்கக்கூடியது ஆண்டவருடைய வழியாக வருகிற அந்த நற்செய்தி. அந்த சிறையிருப்பை சிறையிருப்பிலிருந்து பிள்ளைகளை மீட்கவே நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். மட்டுமல்ல, ஏழைகளுக்கு நற்செய்தி. ஏழைகள் என்று சொன்னால் வறுமையில் இருப்பவர்கள் அல்ல, மாறாக எளிய மனம் கொண்டவர்கள், உலக பற்று அற்றவர்கள், பேராசைக்கு அடிமை ஆகாதவர் ஆகாதவர்கள், கடவுளை சார்ந்து வாழ் வாழ்பவர்கள், கடவுளையே நம்பி இருப்பவர்கள், அவர்தான் ஏழைகள், அவர்தான் எளிய மனம் கொண்டவர்கள். அவர்களுக்கு நற்செய்தி அறிவித்தார், அறிவிப்பேன் என்பதை இந்த நாட்களிலே அவர் சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லாவற்றும் மேலாக ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினே. அவர் வந்த அந்த ஆண்டு திருமுழுக்கு பெற்றிலிருந்து சிலுவையில் மரித்தது வரை மீண்டும் நாற்பது நாட்கள் அந்த சீடர்களோடு இருந்தாரே, அந்த நாட்கள் தான் அருள் தரும் ஆண்டாயிருந்தது. அது இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து வழியாகத்தான் சொன்னதெல்லாம் நிறைவேறியது. எளியவருக்கு நற்செய்தியாக இருக்கலாம், ஆணுடைய ஆவி என் மேல் உள்ளது, அவர் என்னை அபிஷேகம் செய்துள்ளார் என்று சொன்னதாக இருக்கலாம், சிறைப்பட்டோருக்கு விடுதலை, ஒடுக்கப்பட்டோருக்கு விடு உரிமை வாழ்வாய் இருக்கலாம், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினாய் இருக்கலாம். அவர் சொன்னது எல்லாம் கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்குள் நிறைவேறியது. ஆகவே தான் சொல்லுகிறார், நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று. யார் வழியாக? கிறிஸ்துவின் வழியாக. அதே அனுபவமிக்க வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நிலை பெற வேண்டும், நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார். ஆகவே ஆண்டவரை, உமது பணியை நாங்கள் தொடர்ந்து செய்ய, உங்களுக்கே எங்களை அர்ப்பணிக்க தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் என்று சொல்லி நம்முடைய ஆவி ஆன்மா சரீரம் முழுவதையும் ஆண்டவருக்கு சொந்தமாக்குவோம். ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்போம். ஆண்டவருடைய பணியை செய்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.